ஷாரோன் தரிசன ஊழியங்கள் வழங்கும் மீட்பின் விதைகள்.
எல்லாம் வல்ல கடவுளுக்கு மகிமையும் மாட்சிமையும் உண்டாவதாக. கடவுளாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீட்பின் விதைகள் என்ற இந்த நிகழ்வின் மூலமாக உங்களோடு கூட தொடர்பு கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். இன்று உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள இருக்கின்ற கடவுளுடைய நற்செய்தியின் தலைப்பு மீட்பின் கிருபை. இதற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட தூய வேத வார்த்தை ரோமர் மூன்று இருபத்தி நான்கு. இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். கடவுள் கிருபையுள்ளவர். மக்களை தமக்கு ஏற்புடையவர்களாக அவர் மாற்றிக்கொள்கின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்ட அனைத்து பிள்ளைகளையும் கிறிஸ்துவின் மூலமாகவே தந்தையாக கடவுள் தமக்கேற்புடையவர்களாக மாற்றுகின்றார். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மக்களின் பாவங்களை சிலுவை மரணத்தின் மூலமாக தீர்த்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே வழியாக இருக்கின்றார். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலமாக மீட்பின் கிருபை உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது. இந்த நல்வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு இம்மையிலும் மறுமையிலும் நலமான, மன அமைதியான, தூய்மையான, மகிழ்ச்சியான, கடவுளோடு சேர்ந்து வாழ்கின்ற விண்ணுலக வாழ்வின் பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது நீங்கள் கடவுளுடைய ஆளுகைக்கு உட்படுவீர்கள். நம்பிக்கையின் பரிசு மீட்பின் கிருபையானது நமக்கு பரிசாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. எபேசியர் இரண்டு எட்டு இப்படி சொல்கிறது, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. நம்முடைய குற்றங்களினாலும் பாவங்களினாலும் நம்முடைய ஆவிக்குரிய ஆத்மா செத்ததாகி விடுகிறது. முற்காலத்திலே இந்த உலகத்தின் போக்கின்படி நடந்து தீய ஆவிக்கு பணிந்து நடந்தோம். தீய நாட்டங்களின்படி நடந்து உடலும் மனமும் விரும்பியபடி செயல்பட்டு கடவுளுடைய கோபத்திற்கு ஆளானோம். ஆனாலும் ஆண்டவர் நம்மீது மிகுந்த இரக்கமும் மிகுந்த அன்பும் கொண்டு பாவத்தில் செத்துப்போன நம்மை அவருடைய அன்பிலே இணை செய்து நம்மை உயிர்ப்பித்துள்ளார். கிறிஸ்துவோடு நாம் உயிர்த்தெழவும் விண்ணுலகத்திலே அவரோடு கூட நாம் உட்காரவும் நமக்கு கிருபை புரிந்தார். நாம் கடவுள் மீது வைக்கின்ற ஆழமான நம்பிக்கை இந்த கிருபையின் பரிசை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய மீட்பின் கிருபையே நம்மை எப்பொழுதும் வாழச் செய்யும். யாரெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றார்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளுடைய ஆத்மா சாகாமல் பார்த்து கொண்டு பாதுகாக்கும் கடவுள் இயேசு கிறிஸ்து. ஆண்டவருடைய கிருபை இலவசமானது, எல்லாருக்கும் பொதுவானது.
நீங்கள் தயக்கமின்றி அவரிடத்திலே வரும்பொழுது அவருடைய மீட்பின் கிருபையை பெற்றுக்கொண்டு மறுமலர்ச்சியான வாழ்வை உரித்தாக்கிக் கொள்வீர்கள். ரோமர் ஐந்து பதினைந்து இப்படி சொல்கிறது, ஆனாலும் மீறுதலின் பலன் கிருபை வரத்தின் பலனுக்கு ஒப்பானதல்ல. எப்படி எனில், ஒருவனுடைய மீறுதலினாலே அநேகர் மரித்திருக்க, தேவனுடைய கிருபையும் இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே மனுஷருடைய கிருபையினாலே வரும் ஈவும் அநேகர் மேல் அதிகமாய் பெருகியிருக்கிறது. கடவுளுடைய படைப்பில் முதல் மனிதர் ஆதாம். அவர் கடவுளுக்கு கீழ்ப்படியாமல் பாவம் செய்தபடியினால் மரணம் இந்த உலகத்திற்கு வந்தது. அதுபோலவே எல்லா மனிதர்களும் பாவம் செய்தார்கள், மரணம் அவர்களை கவ்விக்கொண்டது. இரண்டாம் ஆதாமாகிய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பாவத்தினால் வந்த மரணத்தை வென்று எல்லோருக்கும் மீட்பை கொடுத்தார். நாம் கடவுளின் மீது வைக்கின்ற நம்பிக்கை மூலமாக கிருபையான கடவுள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக தந்தையாகிய கடவுளோடு நல்லுறவை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். ஆதாமுடைய குற்றத்திற்கு தீர்ப்பாக கிடைத்தது மரணம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய மீட்பின் வழியாக வருகின்ற தீர்ப்பு அருட்கொடைகளையும் விடுதலையும் வழங்கி நாம் ஆட்சி செலுத்துவதற்கு வழிவகுக்கின்றது. கிறிஸ்துவின் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து மனம் திரும்பி அவரை கடவுளாக ஏற்றுக்கொள்ளும் பிள்ளைகளுக்கு கிறிஸ்துவின் அன்பும் கருணையும் பாதுகாப்பும் மீட்பும் கிடைக்கின்றது. எனக்கன்பானவர்களே, ஆண்டவரை நம்பும் பிள்ளைகளுக்கு அவர் துணையாக, அரணாக, பாதுகாவலராக இருக்கின்றார். மன்னித்து மறுவாழ்வு அளிக்கின்றார். நீங்கள் எந்த மனநிலையில் இருந்தாலும், எந்த சூழ்நிலையில் சிக்கியிருந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் உங்கள் குரலை கேட்டு கிருபை செய்து உங்களை அரவணைத்து அன்பு செய்து பாதுகாத்துக் கொள்வார். மீட்பின் அடையாளம். கடவுளுடைய மீட்பின் கிருபை நமக்கு மீட்பின் அடையாளத்தை கொடுத்திருக்கிறது. எபேசியர் ஒன்று ஏழு இப்படி சொல்கிறது, அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாக மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது. நாம் தந்தையாய கடவுளுக்கு முன்பாக தூயோர்களாகவும் மாசற்றவர்களாகவும் நிற்கும்படி உலகம் தோன்றுவதற்கு முன்னே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக கடவுள் நம்மை தெரிந்து கொண்டார். உலக மக்களின் பாவங்களை மன்னித்து மீட்பு கொடுப்பதற்காக சிலுவிலே தமது தூய திரு ரத்தத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிந்தினார். பாவ மன்னிப்பை நமக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கின்றார். இதற்கு தூய திருச்சிலுவை அடையாளமாக இருக்கின்றது. மீட்பின் அருளை நம்மீது பெருக்கச் செய்து அனைத்து ஞானத்தையும் அறிவு திறனையும் நமக்கு கிருபையாக வழங்கினார். மீட்பின் நற்செய்தியை கடவுளுடைய திருவார்த்தைகள் மூலமாக கேட்டு அவர் மீது நம்பிக்கை வைக்கும் பிள்ளைகளுக்கு வாக்களிக்கப்பட்ட தூய ஆவியானவரை அருளுகின்றார். நாம் மீட்பு பெற்று கடவுளுடைய உரிமைகளை பெற்றுக்கொள்வோம் என்பதை உறுதிப்படுத்தும் அடையாளமாக தூய ஆவியானவர் அருளப்பட்டிருக்கின்றார். எனக்கு அன்பானவர்களே, மீட்பின் ஆண்டவர் அருளும் தூய ஆவியானவரை பெற்றுக்கொள்வதன் மூலமாக கடவுளுக்குள் நிலைத்திருக்க முடியும். அப்படிப்பட்ட கிருபையை கடவுள் அருளியிருக்கின்றார். உங்களுக்காக அருளப்பட்ட தூய ஆவியின் கிருபைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். எபிரேயர் நான்கு பதினாறு இப்படி சொல்கிறது, ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேரக்கடவோம். நாம் கடவுளோடு சேர்ந்து வாழ்வதுதான் மீட்பின் அடையாளம். பாவம் செய்து கடவுளை விட்டு பிரிந்து போன மக்கள் திரும்பவும் கடவுளிடத்திலே நெருங்கி சேர்வதற்கு தயக்கம் காட்டுவார்கள், வெட்கப்படுவார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய குறைகளை கண்டு நம்மீது இரக்கம் காட்டுபவர். எல்லாவற்றிலும் நம்மை போல சோதிக்கப்பட்டவர், ஆனாலும் பாவம் செய்யாதவர். நம்மை மன்னித்து ஏற்றுக்கொள்ள அவர் என்றும் நமக்காக காத்து கொண்டிருக்கிறார். ஆண்டவருடைய அருளை பெற்றுக்கொண்டு இரக்கத்தை பெற்றுக்கொண்டு நாம் அவருடைய தூய திருவடிகளை நாட வேண்டும் என்று தூய வேத வார்த்தை நமக்கு சொல்கிறது. ஏனென்றால் இப்பொழுதும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக தந்தையாகிய கடவுளிடத்திலே பரிந்து பேசிக் கொண்டிருக்கின்றார். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பி அவரிடத்திலே வாருங்கள். தன்னிடத்தில் வருபவர்களை அவர் ஒருபொழுதும் தள்ளிவிடுவதில்லை. நீங்கள் எந்த ஒரு நிலையில் இருந்தாலும் அவர் அதையெல்லாம் பார்க்காமல் ஏற்றுக்கொள்ள தயவாய் காத்து கொண்டிருக்கிறார். பொது நிகழ்வுகளிலே உங்களை தூய வேத வார்த்தைகளை படிக்க கேட்டுக்கொண்டால் அல்லது வேண்டுதல் செய்யும்படி கேட்டுக்கொண்டால் நீங்கள் தயக்கம் காட்டுகின்றீர்களா அல்லது தவிர்க்க முயற்சி செய்கின்றீர்களா? அப்படியானால் கடவுளோடு உங்களுக்கு பக்தியான உறவு இல்லை என்பது வெளிப்படையாக தெரிகின்றது. இந்த குறைகளை நீக்குவதற்காக ஆண்டவருடைய திருவடிகளை தேடி நாடி வாருங்கள். மீட்பின் கிருபையை பெற்றுக்கொள்ளுங்கள். அன்பின் இரக்கம். கடவுளுடைய அன்பும் இரக்கமும் நமக்கு மீட்பின் கிருபையை அளிக்கின்றது. யோவான் மூன்று பதினாறு இப்படி சொல்கிறது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். தந்தையாய கடவுள் உலக மக்கள் மீது அன்பும் இரக்கமும் கொண்டபடியினால் தம்முடைய திருக்குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அனுப்பி வைத்தார். மக்களை மீட்டுக் கொள்வதற்காக இப்படி ஒரு மாபெரும் வழியை அவர் ஏற்படுத்தி தந்தார். ஒருவர் கூட கெட்டு போகக்கூடாது என்ற தாய் உள்ளத்தோடு எல்லா மனிதர்களும் விண்ணுலக வாழ்வை பெற வேண்டும் என்றபடியினால் கிறிஸ்துவை நமக்காக பாவமாக்கி நம்முடைய பாவங்களை அவர் மீது சுமத்தி நமக்காக அவரை பலியாக்கினார். உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என் பிள்ளைகள் என்னை தேடி வரமாட்டார்களா, என்னுடைய அன்பையும் மீட்பையும் பெற்றுக்கொள்ள மாட்டார்களா என்று ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்றார். உண்மையாய் தம்மை நம்பும் பிள்ளைகளுக்கு இவ்வுலக வாழ்வின் நன்மைகளையும் பின்னுலக வாழ்வின் நன்மைகளையும் கொடுத்து அருள் புரிவதற்காக ஆண்டவர் ஆவலோடு ஏங்கி காத்து கொண்டிருக்கின்றார். எனக்கு அன்பானவர்களே, கடவுள் மீது உள்ள அன்பையும் பாசத்தையும் விட்டு நீங்கள் பிரிந்து போய்விட்டீர்களா? கடவுளை விட்டு நீண்ட தூரம் சென்று விட்டீர்களா? எங்கு இருந்தாலும் கடவுளிடத்திலே மீண்டுமாக திருந்தி வாருங்கள். அப்போது அவர் உங்களை மன்னித்து அன்பாய் ஏற்றுக்கொள்வார். ஒன்று பேதுரு ஐந்து பத்து பதினொன்றாம் வசனங்கள் இப்படி சொல்கிறது. கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. அவருக்கு மகிமையும் வல்லமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த உலகத்திலே நாம் கடவுளுக்கு சாட்சியுள்ள பிள்ளைகளாக வாழ நினைக்கும் போது, முயற்சிக்கும் போது துன்பங்களும் துயரங்களும் நம்மை தாக்கும். வியாதிகள் நம்மை விழுங்கிவிட பார்க்கும். நம்முடைய எதிரியாகிய சாத்தான் யாரை விழுங்கலாமோ என்று கர்ஜிக்கின்ற சிங்கத்தை போல தேடி அலைந்து கொண்டிருக்கிறான். அவனை மேற்கொள்வதற்காக நாம் அறிவுத்திறனோடும் விழிப்புணர்வோடும் இருக்க வேண்டும் என்று தூய வேத வார்த்தை நமக்கு எச்சரிப்பு தருகின்றது. விண்ணுலக வாழ்வை நாம் பெற்றுக்கொள்வதற்காக எல்லா அருளும் நிறைந்த கடவுள் நம்மை அழைத்திருக்கிறார். இந்த உலகம் நமக்கு கொடுக்கின்ற துன்பங்கள் சிறிது காலம்தான். அன்பின் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மீண்டுமாக அந்த உலகத்திற்கு வருகின்றார். தம்முடைய பிள்ளைகளை கைப்பிடித்து கண்ணீரை துடைத்து ஆறுதல் படுத்தி அழைத்துச் செல்வார். என்றென்றும் நிலைத்திருக்கும் விண்ணுலக வாழ்விலே நம்மை கொண்டு சேர்ப்பார். எனக்கு அன்பானவர்களே, அன்புள்ளம் கொண்ட கடவுள் உங்களை திக்கற்றவர்களாக விட்டுவிட மாட்டார். உங்கள் மீது கிருபை கூர்ந்து மீட்டுக்கொள்ள அவர் எப்பொழுதும் தயவுள்ள கடவுளாக இருக்கின்றார். உங்களை நீங்கள் தாழ்த்தி கடவுளுடைய திருக்கைகளிலே உங்களை ஒப்படைக்கும் போது ஆண்டவர் உங்களை முழுவதுமாக ஏற்றுக்கொண்டு அவருடைய வழியில் நடத்தி உங்களை வாழச் செய்து தாங்கிக் கொள்வார். உங்களுடைய உள்ளத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். கடவுளுடைய மீட்பின் கிருபையை காத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மிக விரைவில் வருகின்றார். ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் அன்பு. பாவி என்றுன்னை அவர் தள்ளவே மாட்டார். ஆவலாய் உன்னை அழைக்கிறாரே. பாவி என்றுன்னை அவர் தள்ளவே மாட்டார். ஆவலாய் உன்னை அழைக்கிறாரே. தயங்கிடாதே தாவி ஓடிவா, தந்தை இயேசுவின் சொந்தம் கொள்ளவா. தயங்கிடாதே தாவி ஓடிவா, தந்தை இயேசுவின் சொந்தம் கொள்ளவா. தந்தை இயேசுவின் சொந்தம் கொள்ளவா. இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் அன்பு.
வேண்டுதல் செய்வோம். தந்தையாகிய கடவுளே, உம்முடைய திருக்குமாரன் இயேசு கிறிஸ்து மூலமாக மீட்பின் கிருபையை எங்களுக்கு தந்திருக்கிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். யாரெல்லாம் இந்த நேரத்திலே ஆண்டவரே என்னை மீட்டுக் கொள்ளும், நீரே உண்மையுள்ள கடவுள், உம்மை நம்புகிறேன் என்று உம்மிடத்திலே வேண்டிக் கொள்கின்றார்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளை நீர் அன்பு செய்து அரவணைத்து ஏற்றுக்கொள்ளும். துன்பங்களிலும் பாடுகளிலும் கண்ணீரிலும் வாழ்க்கையை ஓட்டிக் கொண்டிருக்கின்ற மக்கள் கடவுளே எனக்கு விடுதலை தாரும் என்று உம்முடைய திருவடிகளிலே சரணடையும் போது கடவுள் அவர்களை அங்கீகரித்து ஆசி செய்து பொறுப்பேற்றுக் கொள்ளும். உம்முடைய திருவார்த்தைகளை உம்முடைய பிள்ளைகளுக்கு அனுப்பி அதன் மூலமாக அவர்கள் மீட்கப்பட அவர்கள் உள்ளத்திலே தூய ஆவியானவர் செயல்பட உதவி செய்வீராக. ஆண்டவரே, என் பாவ குற்றங்களை மன்னித்தருளும், என் மீறுதல்களை மன்னித்தருளும், என் மறைவான குற்றங்களை மன்னித்தருளும் என்று உம்மிடத்திலே மன்னிப்பு கேட்கின்ற பிள்ளைகளுக்கு நீர் தாய் போன்ற அன்பினால் மனமிறங்கி உம்முடைய சிலுவையின் தூய திரு ரத்தத்தினால் கழுவி அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும். எல்லாம் வல்ல உயிர் தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே உம்முடைய பாதம் பணிந்து தயவாய் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன் தந்தையாக கடவுளே, ஆமேன். எனக்கு அன்பானவர்களே, மீட்பின் கிருபையை கடவுளிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். கவலைப்படாதிருங்கள். கடவுளாகிய இயேசு கிறிஸ்து அருளும் மன அமைதி உங்கள் உள்ளங்களிலே மையம் கொண்டு எப்பொழுதும் நிலைத்திருப்பதாக. ஆமேன்.